கோடினு சொல்லக்கூடாது ஆயிரம் கோடி ஆயிரம் கோடி ரூபாய் ஊழல் பண்ணிட்டார் இப்ப அவர் கேஸ் கோர்ட்டுக்கு வருது காலையில எட்டு மணிக்கே வந்துட்டார் பத்து மணி ஆகியும் கேஸ் விசாரிக்கல இப்ப நீதிபதி பாக்குறாரு ஐயா சாப்பிட்டீங்களா இல்ல இல்ல சீக்கிரம் கிளம்புனதுனால சாப்பிடல உடனே அவர் சொல்றாரு பியூனை கூப்பிட்டுடே பெரிய ஆபிசரா இருந்தவர் ஏதாவது ஊழல் பண்ணிட்டாரு அக்கா சாப்பாடு இல்லாம உட்கார்ந்து வைக்க முடியுமா ஒரு இட்லி ஏதாவது வாங்கி கொடுறா உடனே அவன் போய் ஒரு நாலு இட்லி வாங்கிட்டு வந்து கொடுத்தான் அவர் மூணு இட்லி சாப்பிட்டுட்டு ஒரு இட்லியை மிச்சம் வச்சிட்டாரு நீதிபதி அவர்கிட்ட கேட்கறாரு சார் தப்பா நினைச்சுக்காதீங்க உங்களுக்கு நாலு இட்லி நாற்பது ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்து கொடுத்தோம் நீங்க முப்பது ரூபாய் இட்லி தான் சாப்பிட்டுருக்கீங்க மத்தியானம் மிஞ்சி பணம் ஒரு ஐம்பது ரூபாய்க்கு சாப்பிடுவீங்க நைட்டு ஒரு முப்பது ரூபாய்க்கு சாப்பிடுவீங்க ஒரு நாளைக்கு உங்களுடைய தேவை அதிகபட்சம் நூறு ரூபாய் தான் நீங்கள் ஏன் ஆயிரம் கோடி ரூபாய் ஊழல் செய்தீர்கள் என்று கேட்டான் ஆயிரம் கோடி ரூபாய் ஒருத்தர் செலவழிக்க முடியுமாங்க அவ்வளவு உட்காந்து சாப்பிட முடியுமா ஏன் இதை செஞ்சீங்க ஒருவேளை அடுத்த தலைமுறையை காப்பாற்ற வேண்டும் என்று நீங்கள் நினைத்தீர்கள் என்றால் தயவு செஞ்சு அந்த எண்ணத்தை அழித்து விடுங்கள் மோசமான வழியில் வந்த பணம் ஒருபோதும் அடுத்த தலைமுறையை காப்பாற்றவே காப்பாற்றுற நிச்சயமா காப்பாற்றுறது இன்னைக்கு வாழ்க்கைய சந்தோஷமா வாழ்றதுக்கு சந்தோஷமா சம்பாதிங்க சந்தோஷமா செலவழிங்க புடிச்சு புடிச்சு சேர்த்துக்கிட்டே இருக்காதிங்க அடுத்த குழந்தைகள் அவங்களுக்கான வாழ்க்கையை அவங்க சம்பாதிப்பாங்க நல்ல கல்வியையும் நல்ல சிந்தனையை மட்டும் கொடுங்க அவங்க பணம் நல்லா சம்பாதிப்பாங்க அடுத்து அடுத்துன்னு ஒவ்வொருத்தர்களுக்காக சேர்த்து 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 வச்சு ஒரு ஒரு மிகப்பெரிய உலகத்தின் ரகசியத்தை நான் உங்களுக்கு சொல்லட்டுமா உலகத்தின் மிகப்பெரிய ரகசியம் இந்த எல்லாம் நாங்க மைக்கு போட்டு தான் சொல்லுவோம் பேச்சாளர்கள்லாம் காதல சொல்ல மாட்டோம் மைக்ல தான் சொல்லுவோம் உலகத்தின் மிகப்பெரிய ரகசியம் என்ன தெரியுமா உலகத்தின் நீங்க எந்த வரலாறு வேணா எடுத்துக்கோங்க மூன்று தலைமுறைக்கு மேல் வாழ்ந்ததும் கிடையாது மூன்று தலைமுறைக்கு மேல் வீழ்ந்ததும் கிடையாது இதுதான் உலகத்தின் மிகப்பெரிய ரகசியம் நீங்க யாரு வரலாறு வேணா எடுத்துக்கோங்க போய் உங்க ஊர்ல யாரு பெரிய பணக்காரர் மொதல் தலைமுறை அடுத்த தலைமுறை மூணாம் தலைமுறை நாலாம் தலைமுறை என்னாச்சுன்னு நீங்க யோசிச்சு பாருங்க அதே மாதிரி வீழ்ந்து ஒண்ணுமே இல்லாம ஒரு குடும்பம் கிடக்கும் அதுல நாலாவது தலைமுறை எந்திரச்சு அப்படி ஜம்முன்னு நீக்கும் இந்த மூணு தலைமுறை நிலைத்து நின்றதும் இல்லை ஓய்ந்து போனதும் இல்லை ராஜராஜ சோழன் எவ்வளவு பெரிய மா மன்னன் ஒட்டி ஆயிரம் ஆண்டு காலம் ஒரு கட்டடத்தை கட்டி இருக்கா தமிழன் அப்படியே தலை நிமிந்து நிற்கிறதுக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்தவன் ராஜராஜ சோழன் அவனுக்கு அடுத்து வந்தவன் ராஜேந்திர சோழன் கங்கை கொண்ட சோழபுரம் இங்க எங்கெங்கயே போனான் இந்தோனேஷியா தாய்லாந்து எல்லாத்தையும் கைப்பற்றினான் அவனுக்கு அடுத்து உள்ளவன் யாரு பேராது தெரியுமா உங்களுக்கு ராஜராஜ சோழன் ராஜேந்திர சோழன் அடுத்து உள்ளவன் ராஜராஜ ராஜசோழன் நம்ம பேர் அவன் அவ்வளவுதான் அவனோட முடிஞ்சு போச்சு இங்க யார வேணா எடுத்துக்கோங்க ஒரு கட்சியை கூட எடுத்துக்கோங்களேன் ஒரு கட்சிக்கு யார் அண்ணா இருந்தாரு அவர் தலைவர் கலைஞர் இருந்தார் அப்புறம் இன்னும் அதுக்கு யார் நிரந்தர தலைவர்னு தெரில இந்த பக்கம் வாங்க எம்ஜிஆர் இருந்தாரு அம்மா இருந்தாங்க அடுத்து யார் வேணால் வரலாம் போகலாம் நீங்கள் கூட முடிவு செஞ்சால் இருந்துக்கலாம் உங்களுக்கு நேரம் நல்லா இருக்கணும் அவ்வளோதான் இருந்தால் நீங்கள் கூட போய் உட்காந்துக்கலாம் நீங்கள் எதை வேணால் எடுத்துக்கோங்க சினிமாவை கூட எடுத்துக்கோங்களேன் பாரதி ராஜாலாம் எப்பேற்பட்ட ஒரு டைரக்டர் சார் எப்பேற்பட்ட டைரக்டர் அந்த மதுரை தேனி மண்ணுடைய வாழ்க்கையை அப்படியே திரைக்குள்ளே கொண்டு வந்தார் அவர் ஒரு நடிகன் அப்படி மண்டையில கொட்டினார் அவன் பெரிய நடிகராயிருவானா மோதர கையால பாரதி ராஜாட்ட கொட்டுவாங்கன்னா அவர் மிகப்பெரிய நடிகராயிருவார் அவர் மகன் தானே வீட்டில கூப்பிட்டு உட்கார வச்சு சாவகாசமா ஒரு ஐம்பது கொட்டு கொட்டி இருக்கலாம்ல அவர் தானேங்க அவர் மகனையும் அறிமுகப்படுத்தினார் யார் யாரையும் அறிமுகப்படுத்தி அவங்க எவ்வளவோ உயரத்துக்கு போனாங்க ஆனா தன் சொந்த மகனை அவர் தான் அறிமுகப்படுத்தினார் மிகப்பெரிய படம் ரகுமான் இசை வைரமுத்து பாட்டு எப்பேற்பட்ட கதை ஆனா அந்த படம் ஓடிச்சா ஒரு படம் கூட பாரதி ராஜாவுடைய மகன் சொல்லும்படியாக ஒரு படம் கூட அமையலை சந்திரமுகி படம் வரைக்கும் ஹிட் அடிச்ச டைரக்டர் அவர் மகன் அந்த சக்தி டிரிக்கர் சக்தி அவர் எத்தனை படம் அவர் நடிச்சு பார்த்தார் ஒரு படமாவது ஓடிச்சா என்ன காரணம் நீங்க நினைக்கிறீங்க நீங்க எவ்வளவு திறமைசாலியா இருந்தாலும் எவ்வளவு பணக்காரரா இருந்தாலும் விதி என்கின்ற ஒன்றை யாராலும் மாற்றவே முடியாது என்பதை நம்ம தான் ஆகணும் எவ்வளவு வேணா பகுத்தறிவு பேசலாம் எவ்வளவு வேணா பகுத்தறிவு பேசலாம் ஆனால் மாற்றங்கள் எப்படி மாறாத ஒன்றோ அதை போலவே மாறாத ஒன்றை மாற்றவே முடியாது என்பதையும் நாம உணர்ந்து கொண்டோம் சரி இவங்க லெவல் இது இந்த லெவல்ல இவன் சந்தோஷமா இருந்துட்டு போட்டோம் அவ்வளவுதான் நீ அவனை மாதிரி ஏன் வரல இவனை மாதிரி ஏன் வரல நான் எத்தனை வேற உருவாக்கினேன் என்கிட்ட வேலை பார்த்தவெல்லாம் பத்து அரிசி கடை வச்சிருக்கான் நீ இப்படி சும்மாவே உட்காந்துருக்கன்னா அதுதான் விதி ஒண்ணும் பண்ண முடியாது நம்ம சொல்றோம்ல பெரிய பெரிய தொழிலதிபர்கள்ட்ட வேலை கத்துக்கிட்ட வேணாம் பெரிய பணக்காரன் ஆயிருவான் ஆனா அந்த வீட்டுல உள்ள பையன் அப்படியே தான் இருப்பான் மண்ணா உட்காந்துருப்பான் ஏன்டா இப்படி இருக்க உன் வயசுல அப்பா எல்லாம் எத்தனை இடத்துக்கு ஓடுனே ஆடுனே நீ ஓடுனா ஆடுனா நான் உட்காந்துருக்கேன் அவ்வளவுதான் நான் உடே என்ன செய்ய முடியும் அப்போ சில விஷயங்கள் நம்மால் மாற்ற முடியவில்லை என்றால் அந்த சுமைய மனசுக்குள்ள வச்சு அழுத்தி கொண்டே இருக்க கூடாது அவங்களுக்கு என்ன வரும் சரி இந்த இடத்துல இருந்துட்டு உன்னால என்ன செய்ய முடியும் அதை செய் அப்படின்னு அவங்களுக்கு ஒரு ஒரு ஈஸியான பாதையை கொடுத்து விட்டு நாம மனசை லேசாக வைத்துக் கொள்ள வேண்டும் கொஞ்ச நேரம் தான் எனக்கான நேரம் முடிய போகுது கொஞ்ச நேரம் அப்புறம் எல்லாம் அப்படி உட்காந்து பேசுனா வேலையவே எங்களால கவனிக்க முடியாது பத்து நிமிஷம் பேசவுல பத்தாயிரம் சண்டை வருது அப்படிலாம் இல்லைங்க பெண்களை புரிந்து கொள்வதற்குன்னு ஒரு ஒரு திறமை வேணும் பெண்களை புரிஞ்சுக்கிறதுக்கே ஒரு திறமை வேணும் ஒரு கதை தான் நான் படிச்சேன் ரெண்டு இதை சொல்லி முடிச்சிருவோம் அந்த ஒரு விஷயம் தான் ரெண்டு நாட்டு ஏன்னா நிறைய பெண்கள் நம்ம குடும்பம் தான் நமக்கு ரொம்ப முக்கியம் குடும்பத்துல அமைதியா தான் மகிழ்ச்சியா இருந்தா தான் எந்த ஒரு காரியமும் ரொம்ப ஈஸியா முடியும் இல்லைன்னா அங்கேயும் போராட்டம் இங்கேயும் போராட்டம் இழுத்துட்டே இருக்கும் நீங்க பெண்களை புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரே ஒரு விஷயம் தான் என்னன்னா அந்த கதை இப்படிதான் ஆரம்பிக்குது ரெண்டு நாட்டு இளம் அரசர்களுக்குள்ள சண்டை வந்துருது ரெண்டு பேருமே கல்யாணம் ஆகாத இளவரசர்கள் ரெண்டு பேருக்கும் ஒரு போர் வருது அதுல ஒருத்தன் தோத்துடான் இந்த ஜெயிச்ச நாட்டு மன்னன் இருக்கான்ல அவனுக்கு கல்யாணம் ஆகல இவனுக்கு கல்யாணம் ஆகல அவன் ஜெயிச்சவன் ஜெயிச்சாங்க பாரு தோத்துட்ட ஆனா நான் உன்கிட்ட ஒரு கேள்வி கேக்குறேன் அந்த கேள்விக்கு நீ சரியான பதில் சொல்லிட்டேனா உனக்கே திருப்பி தந்துடுறேன் ஆஹ் கேளுங்கன்னா இந்த கேள்வி என் காதலி என்கிட்ட கேட்டா இந்த கேள்விக்கு பதில் சொன்னாதான் அவன் என்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன் வேற சொல்லியிருக்கிறான் அதனாலதான் இந்த கேள்வியை அவன்கிட்ட கேட்கிறேன் ஓ கேளுங்க கேளுங்க நான் எப்படியாவது விடை கண்டுபிடிச்சேன் அதாவது ஒரு பெண்ணின் ஆள் மனசின் எண்ணம் எது அப்படின்னு கேக்குறான் ஒரு பெண்ணின் அடி மனசுல இருக்கிற ஆழமான எண்ணம் எது இதுதான் கேட்ட கேள்வி யோசிச்சு பெண்ணின் மனசை பத்தி யோசிச்சதே இல்லையே அப்படின்னு அவன் அவங்க நாட்டுக்கு போய் ஒவ்வொரு பெரிய அறிஞர்கள் சான்றோர்கள் எல்லாம் போய் கேக்குறான்ப்பா எதை வேணா கண்டுபிடிச்சிடலாம் பா கடலோடைய ஆழத்தை கண்டுபிடிச்சிடலாம் மலையுடைய உயரத்தை கண்டுபிடிச்சிடலாம் கடவுள் எங்க இருக்காருன்னு கூட கண்டுபிடிச்சிடலாம் ஆனா இந்த பெண்களுடைய மனசை கண்டுபிடிக்கவே முடியாது பான்ங்க அப்ப தான் இத கண்டுபிடிக்கிறது நம்ம நாட்டு எல்லையில ஒரு சூனியக்கார கழுவி இருக்கா அவள்கிட்ட வேணா நீ பாரு எப்படியா கண்டுபிடிச்சு மை போட்டாது கண்டுபிடிச்சிருவா நேரம் அந்த கழுவிட்ட போனான் பாட்டி நான் உன்னை ஒரு கேள்வி கேட்கிறேன் அதுக்கு நீ பதில் சொல்லிட்டேன்னா நம்ம நாடு நமக்கு கிடைக்கும் அவன் அவன் அந்த காதலியே கல்யாணம் பண்ணிக்கிருவான் சரிப்பா ரைட் என்ன கேள்வி உன இந்த மாதிரி கேள்வியை கேட்ட அந்த கழவி சொல்றா அந்தக்கு பதில் சொன்னா உனக்கு நாடு கிடைக்கும் அவனுக்கு காதலி கிடைப்பா எனக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா உன இவன் சொன்னா நீ என்ன கேட்டாலும் நான் தர்றேன் ஆன்சர் மட்டும் சொல்லிட்டேன்னா என்ன கேட்டாலும் தர்றேன் உனே அந்த கேள்வி பதில் சொன்னான் ஒரு பொண்ணுடைய அடிமனதின் ஆழமான எண்ணம் என்ன தெரியுமா அவ சம்பந்தப்பட்ட முடிவுகளை அவளே எடுப்பதுதான் அவளுடைய அடிமனசின் எண்ணம் அவ சம்பந்தப்பட்ட முடிவு அவட்ட உற்றணும் அதுதான் அப்படியாண்டு ஓடி போய் அந்த சொன்னான் அவன் காதலிட்ட சொன்னா கரெக்டுன்னு அவன் கல்யாணம் பண்ணிக்கிட்டான் இவன் வாக்க காப்பாத்தி நாட்டை கொடுத்துட்டான் இப்ப இவன் சூனியக்காரிட்ட கொடுத்த வாக்க காப்பாத்தனும்ல நேரம் அந்த கேள்விட்ட போய் பாட்டி நீ சொன்ன விடை கரெக்டா இருந்ததுனால நாடு கிடைச்சிருச்சு உனக்கு என்ன வேணும் உடனே அந்த கலவி கேட்டா என்னை கல்யாணம் பண்ணிக்கோங்க அப்படி மறண்டுட்டான் என்ன பாட்டி சொல்ற நீ என்ன கேட்டாலும் தரேன்னு சொல்லிருக்கல உனக்கு நாடே கிடைச்சிருக்கல என்னை கல்யாணம் பண்ணிக்கோ அவனுக்கு வேற மறுக்க முடியல ரொம்ப நல்ல அரசன் சரின்னு அந்த கலைவிய கல்யாணம் முடிச்சு அரண்மனையில கூட்டு வந்து வச்சிருக்கான் அரண்மனைக்குள்ள வந்தோடனே அவன் தேவதையா மாறிடுறான் இப்படி அசந்துட்டான் இப்படி தேவதையா மாறின இந்த பார் ஒரு ரெண்டு ஆப்ஷன் உனக்கு தர்றேன் ஒன்னு அரண்மனைக்குள்ள இருக்கும்போது போது தேவதையா இருப்பேன் வெளியில வந்தா கலவியா மாறிடுவேன் அப்படி இல்லைன்னா வெளியில வரும்போது தேவதையா இருப்பேன் அரண்மனைக்குள்ள வரும்போது சூனியக்கார கழவியா மாறிடுவேன் ரெண்டு ஆப்ஷன் உனக்கு எது வேணும் கொஞ்ச நேரம் யோசித்து டக்குன்னு ஒரு பதில் சொன்னான் இது ஓ சம்பந்தப்பட்ட விஷயம் நீயே முடிவெடு அப்படின்ட்டான் அவன் பதில் சொல்லாம இது ஓ சம்பந்தப்பட்ட விஷயம் நீயே முடிவெடுன்னு இவகிட்டே அந்த முடிவு ஒப்படைக்கப்பட்டதால் அந்த சூனியக்கார கலவி இனிமேல் நான் வீட்டுக்குள்ளயும் சரி வெளியிலயும் சரி தேவதையாகத்தான் இருப்பேன் என்று ஒரு முடிவை எடுத்தான் இது மூலமா இங்கே இருக்கிற ஆண்களுக்கு தெரிவிக்கப்படுகிற முக்கிய கருத்து என்னவென்றால் பெண்கள் சம்பந்தப்பட்ட முடிவுகளை அவர்களிடமே ஒப்படைத்தால் அவர்கள் தேவதைகளாக இருப்பார்கள் ஆனால் முடிவுகளை நீங்கள் எடுத்தால் கோடிட்ட இடத்தை நீங்களே ஆரம்பிக்கங்க அந்த முடிவு அவங்களுடைய முடிவை அவங்க கிட்டே விடுங்க வாழ்க்கையில் அவங்க உங்களுடைய பார்ட்னர் உங்களுடைய வெற்றிக்கும் துன்பத்திற்கும் எல்லாத்துக்கும் பாதியாக இருப்பவர்கள் என்பதால் அவர்களுக்கும் ஒரு முக்கியத்துவத்தை கொடுங்க வாழ்க்கை மிக இனிமையானதாக அமையும் பணம் இது எல்லாத்தையுமே சார்ந்து அன்பு என்கின்ற ஒன்று இருக்கிறது என்பதை மட்டும் ஆழமாக புரிந்து கொண்டு ஒரு செய்தி சொல்லி முடிக்கிறேன் ஏன்னா இந்த வாழ்க்கை ரொம்ப சின்னது நம்ம நினைக்கலாம் வாழ்க்கை ஆயிரம் வருஷம் அப்படிலாம் கிடையாது ரொம்ப சின்னது இந்த வாழ்க்கை எவ்வளவு சின்னது அப்படிங்கிறதுக்கு எங்கள் பட்டிமன்றத்தில் ஒரே வார்த்தையில சொல்வாங்க ஒரே வார்த்தையில காலையில் நம்ம கண்ணு முழிச்சா காஃபி கண்ணு முழிச்சா காஃபி முழிக்கலேனா பால் ஒரே வார்த்தையில எப்படிலாம் வாழ்க்கையை வரையறுக்கவே முடியாது கண்ணு முழிச்சா காஃபி முழிக்கலேட்டா பால் இதை ஒரு கவிஞன் ரொம்ப அற்புதமான தத்துவமா ரொம்ப அழகா சொன்னான் இதை மட்டும் நீங்க கொஞ்சம் கவனமா கேட்கணும் ஏன்னா முடிய போதும் ஒரே ஒரு விஷயம் தான் இந்த வாழ்க்கை எப்படிப்பட்டதுங்கிறத ரொம்ப அழகா சொன்னான் ஆனா நுட்பமா கவனிச்சாதான் புரியும் ஒரு நாள் ஒரு நாள் மண்ணை கீறி கொண்டு ஒரு புழு வெளியே வந்தது ஒரு நாள் மண்ணை கீறி கொண்டு ஒரு புழு வெளியே வந்தது அது கொஞ்ச காலம் வாழ்ந்தது அந்த புழுவை ஒரு பூச்சி சாப்பிட்டது அது கொஞ்ச காலம் உயிரோடு வாழ்ந்தது அந்த பூச்சியை ஒரு வண்டு சாப்பிட்டது வண்டு கொஞ்ச காலம் உயிரோடு வாழ்ந்தது அந்த வண்டை ஒரு தவளை நல்ல கார்காலத்தில் உணவாக சாப்பிட்டது தவளையும் நல்லா வாழ்ந்தது ஒரு மழைக்கால இரவில் தவளையின் பாடல் கேட்டு ஒரு பாம்பு வந்தது பாம்புக்கு தவளை உணவாக போனது பாம்பு கொஞ்ச காலம் வாழ்ந்தது ஒரு நாள் தூரத்தில் பறந்த கழுகின் கண்களுக்கு பாம்பு நூடுல்ஸாக தெரிந்தது கழுகு எடுத்து சாப்பிட்டுச்சு கழுகு நல்லா வாழ்ந்துட்டே இருந்தது திடீர்னு ஒரு நாள் ஒரு வேடனின் குறி தவறாத அம்புக்கு கழுகு பலியாகி கீழே விழுந்தது வேடன் கழுகு எடுத்துட்டு போய் மனைவி கொடுத்தான் இன்னைக்கு நம்ம வீட்ல கழுகு சிக்ஸ்டி ஃபைவ் அவ செஞ்சு கொடுத்தான் வேடன் சாப்பிட்டா அவனும் ரொம்ப நாள் நிம்மதியா வாழ்ந்தான் ஒரு நாள் வேடன் இறந்து போனான் அவனை குழியை தோண்டி புதைத்து வைத்தார்கள் ஒரு நாள் மண்ணை கீறி கொண்டு ஒரு புழு வெளியே வந்தது ஒரு நாள் மண்ணை கீறி கொண்டு ஒரு புழு வெளியே வந்தது அவ்வளவுதான் நம்முடைய மனித வாழ்க்கை ஒரு புழுவிலிருந்து தொடங்குறது ஒரு புழுவிலேயே முடிஞ்சிருச்சு இவ்வளவு சின்ன குறுகிய ஒரு வாழ்க்கைக்குள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறனா மனதை கொஞ்சம் விசாலமாக வைத்து மனிதர்கள் அன்பு சமூக அக்கறை என்கின்ற ஒரு ஒற்றுமையான பாதையில் குழந்தைகளையும் வளர்த்து நம்முடைய மனதையும் லேசாக வைத்து கொண்டால் வாழ்க்கை மிக இலகுவாக இருக்கும் சுமையா இருந்தோம்னா ரொம்ப கஷ்டம் ஒரு நதியில ஒரு கல்லை தூக்கி போடுங்க அது அப்படியே முங்கி அந்த இடத்துல கிடக்கும் ஆனா ஒரு இலையை எடுத்து போடுங்க அது நதியின் ஓட்டத்தில் பயணித்தொண்டே இருக்கும் நீங்கள் மனதை கல்லாக வைத்துக் கொண்டீர்கள் என்றால் உங்களால் இயங்க முடியாது ஒரு இலையை போல் இலகுவாக கொண்டீர்கள் என்றால் வாழ்க்கையின் பயணத்தில் உங்களாலும் நீண்ட தூரம் பயணிக்க முடியும் என்கின்ற மிகப்பெரிய உண்மையை நாம் புரிந்து கொண்டு இந்த உலகமே அதற்கு ஏற்றாற்போல் தான் அமைக்கப்பட்டிருக்கிறது இந்த பூமி உருண்ட இருக்கு இல்லையா இது நாம நல்லா வளனுங்கிறதுக்காகத்தான் அமைக்கப்பட்டது இந்த பூமி உருண்டை இந்த பூமி என்கின்ற கிரகம் இப்ப இருக்கிறத விட பத்து சதவீதம் சூரியனுக்கு பக்கத்துல போயிருந்தா பூமி எரிஞ்சு சாம்பலா இருக்கும் பத்து சதவீதம் பூமியை விட்டு தள்ளி வந்திருந்தா இந்த பூமி உறைஞ்சு போயிருக்கும் அஞ்சில் ஒரு பங்கு நிலாவுக்கு பக்கத்துல போயிருந்தா ஒரு நாளைக்கு ரெண்டு சுனாமி வரும் ஆனா எவ்வளவு பெர்ஃபெக்டா இந்த நீள்வட்ட கோடு இந்த பூமி என்கின்ற கிரகம் மனிதர்கள் மகிழ்ச்சியாக வாழ்வதற்காக தயாரிக்கப்பட்டது நாமும் இந்த பூமியில் வாழ்வது மகிழ்ச்சிக்காகவும் மற்றவர்களை மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்வதற்காகவும் என்கின்ற உண்மையை நாம் புரிந்து கொண்டால் இந்த அழகான வாழ்க்கையில் குறை ஒன்றும் இல்லை அத்துணையும் நிறைதான் நல்லவைதான் என்று சொல்லி இந்த குடும்ப விழாவில் பங்கு கொண்ட உங்கள் அத்துணை பேருடைய குடும்பத்திலும் நல்ல ஆரோக்கியமும் நிலையான மகிழ்ச்சியும் அழியாத செல்வமும் குழந்தைகளுக்கு கல்வியும் நீண்ட ஆயுளும் ஆரோக்கியம்